சென்னை திருமங்கலத்தில் சூப்பர் மார்க்கெட் உரிமையாளர்களை டார்கெட் வைத்து மாமூல் வேட்டையாடி வந்த ரவுடி போலீசாரிடம் சிக்கியுள்ளார். தீபாவளி வசூல் வேட்டையாடியவருக்கு பொங்கல் வைத்து போலீசார் நடத்திய பாடம் என்ன?
சென்னை திருமங்கலத்தைச் சேர்ந்த இந்த வெள்ளிக்கிழமை ராமசாமி
தீபாவளி வருது, கவனிப்பியா? அப்படி வரும்போது வாங்க, அந்த பிரச்சனை பேசக்கூடாது. லேப்டாப் இப்போ இப்போ சதற விட்டேன்னு வை, நீ ஏதாவது ஏய் போலீஸ் தீபாவளிக்கு வருவேன், 5000 ரூபா வரணும்.
தீபாவளிக்கு வருவேன், 5000 ரூபாயை எடுத்து வைத்துக்கொள், இல்லை சிதற விட்டு விடுவேன் என மாமூல் பணத்தை அட்வான்ஸ் புக்கிங் செய்துவிட்டு மஜாவாகச் சென்றிருக்கிறார் இந்த 80s rowdy. Super market உரிமையாளருக்கு டைம் கொடுத்து சூப்பராக மிரட்டி மாமூல் கோரிக்கை விடுத்த இந்த டரர் கைக்கு சிறை கவனிப்பு சிறப்பாக இருக்குமா?
1 லிட்டர் பெட்ரோலை வாங்கி ஊற்றி எரிச்சு விட்டு நான் போயிடுவேன் பாருங்க, கடையே பிளாஸ்ட் ஆகும்.
யாரை கேட்கிறாய் வரி, எதற்காக கேட்கிறாய் திரை என கட்டபொம்மன் பேசித்தான் கேட்டிருப்போம். ஆனால் மாமூல் கொடுக்கவில்லை என்றால் கடையை கொளுத்து விடுவேன் என கிஸ்தி கேட்டு ஜாக்சன் துரையாய் கெத்து காட்டியிருக்கிறார் இந்த மாமூல் மேதை ரவுடி விக்கி. படிக்கிற வயதில் ஒழுங்காக படிக்கவில்லை என்றால் எந்த நிலைதான் ஏற்படும் என சிறுவர்களுக்கு உதாரணம் காட்டி அறிவுரை கூறும் அளவுக்கு ஒரு சிறப்பான காட்சிதான் இந்த வீடியோ.
தீபாவளி வருது, கவனிப்பியா? அப்படி வரும்போது வாங்க, அந்த பிரச்சனை பேசக்கூடாது. லேப்டாப் இப்போ இப்போ சதற விட்டேன்னு வை, நீ ஏதாவது ஏய் போலீஸ் தீபாவளிக்கு வருவேன், 5000 ரூபா வரணும்.
சென்னை திருமங்கலம் பிரதான சாலையில் இயங்கி வரும் திலகம் சூப்பர் மார்க்கெட்டில்தான் இந்த சம்பவம் அரங்கேறி உள்ளது. ரவுடி விக்கி ஏற்கனவே ஜெயிலில் மைதானம் அமைத்து மல்யுத்தம் நடத்திய பரம்பரையைச் சேர்ந்தவர். சரித்திர பதிவேடு குற்றவாளியாக சரித்திரம் படைத்திருக்கும் விக்கிக்கு கடைகடையாய் சென்று மாமூல் வசூலிப்பதுதான் தொழில். கடந்த 20ஆம் தேதி திலகம் சூப்பர் மார்க்கெட்டிற்கு தடியுடன் விஜயம் செய்த விக்கி சுமார் 4 பக்கங்களுக்கு மிரட்டல் வசனம் பேசியிருக்கிறார். கடை உரிமையாளர் மாரியப்பன் போலீஸை கூப்பிடுவேன் என ஹஸ்கி வாய்ஸில் கூற, தமிழ்நாட்டில் இருக்கிற சப்ஜெக்டில் எல்லாம் என் சப்ஜெக்டை தான் பாடமாக எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க, ஏன் சிப்ஸு என சொல்லாமல் சொல்லி தான் எவ்வளவு பெரிய ரவுடி என்பதை புரிய வைத்திருக்கிறார்.
லேப்டாப் இப்போ இப்போ சதற விட்டேன்னு வை, நீ ஏதாவது ஏய் போலீஸ் தீபாவளிக்கு வருவேன், 5000 ரூபா வரணும்.
நண்பா, என் தேவையெல்லாம் வெறும் 5000 ரூபா தான். தீபாவளிக்கு வருவேன், அடம்பிடிக்காம எடுத்து வச்சிரு என அழுத்தம் திருத்தமாக கூறியவர் தடியை ஓங்கி தௌலத்தாக எச்சரிக்கை விடுத்திருக்கிறார்.
அந்த ஒரு வார்த்தையாக போகிறோம்பா, இல்லைன்னா நான் வந்து நான் ஆஸ்தி பண்ணிட்டு நான் போவேன்பா. 1 லிட்டர் பெட்ரோலை வாங்கி ஊற்றி எரிச்சு விட்டு நான் போயிடுவேன்பா. நான் கடையே பிளாஸ்ட் ஆகும்.
ஒரே ஒரு லிட்டர் பெட்ரோல் தான், மொத்த கடையையும் குளோஸ் பண்ணிவிடுவேன் என கண்களை உருட்டி மிரட்டிய ரவுடி விக்கி தருவியா மாட்டியா என உறுதிமொழி வாங்கிவிட்டு அங்கிருந்து நகர்ந்து சென்றார். விக்கியின் காட்ஃபாதர் பெர்ஃபார்மன்ஸை ரசித்து பார்த்து கொண்டிருந்த கடை ஊழியர் அதை ஒளி ஓவியர் PC ஸ்ரீராமாக மாறி தனது செல்போனில் அழகாக காட்சிப்படுத்தியிருந்தார்.
தரணும். ஆ இல்லை தருவல, அந்த ஒரு வார்த்தையாக போகிறோம்பா, இல்லைன்னா நான் வந்து நான் ஆஸ்தி பண்ணிட்டு நான் போவேன்பா.
இந்த வீடியோ தற்பொழுது புதுப்பட ட்ரெய்லரைப் போல வேகமாக பரவி வருகிறது. திருமங்கலம் போலீசார் கண்களில் இந்த வீடியோ பட விக்கியை விரட்டி பிடித்து காவல் நிலையம் அழைத்துச் சென்று பட்டி டிங்கரிங் பார்த்து வருகின்றனர். தீபாவளி வசூலை 2 மாதங்களுக்கு முன்னரே தொடங்கிய விக்கிக்கு பொங்கல் வைத்து பாடம் நடத்தி வருகின்றனர் போலீசார்.
லேப்டாப் இப்போ இப்போ சதற விட்டேன்னு வை, நீ ஏதாவது ஏய் போலீஸ் தீபாவளிக்கு வருவேன், 5000 ரூபா வரணும். வாயை திறந்து பேசுகிறா, தரணும். ஆ இல்லை தருவல, அந்த ஒரு வார்த்தையாக போகிறோம்பா, இல்லைன்னா நான் வந்து நான் ஆஸ்தி பண்ணிட்டு நான் போவேன்பா. 1 லிட்டர் பெட்ரோலை வாங்கி ஊற்றி எரிச்சு விட்டு நான் போயிடுவேன்பா. நான் கடையே பிளாஸ்ட் ஆகும்.